Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு கிராமத்து தக்காளி குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டியோட ரெசிபி. அவங்க வந்து தக்காளி குழம்புக்கு கடலைப்பருப்பு வறுத்து வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைப்பாங்க. அந்த கடலைப்பருப்போட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி குழம்புக்கு சூப்பராக இருக்கும். எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் பொருத்தமாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி கம்பு சோறுக்கு இந்த தக்காளி குழம்பு வச்சு தருவாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அந்த ரெசிபி தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வானல் ஹீட் ஆகிடுச்சி. ஹீட் ஆனதும் நல்லா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டதும் எண்ணெய் காஞ்சதும் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ரொம்ப ஒரு சின்ன சைஸாக இருந்தால் போதும். இஞ்சி கொஞ்சம் சேர்த்திட்டு இது கூட நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் சேர்த்தியாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி சின்ன துண்டு இஞ்சி போட்டால் போதும். இஞ்சி வந்து அதிகம் போடக்கூடாது, சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக சின்ன துண்டு இஞ்சி சேர்த்தியாச்சு. இந்த இஞ்சி சேர்த்தி நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா நான்வெஜ் குழம்பு டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து நல்லா வெங்காயம் வதக்குனதும் அதை தனியாக எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெயில் வந்து நல்லா அனல் கொஞ்சம் கம்மியாக வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்திட்டு கருவேப்பிலை வந்து ஃபைனலாக சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம வந்து கடலைப்பருப்பு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. இப்போ அதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா அதே வாணலில் சேர்த்தியாச்சு. இது நல்லா வந்து வதங்கணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வரணும். கொஞ்சம் சரியாக வதங்காமல் எடுத்துட்டோம்னா குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். நல்லா வதங்கி வந்ததும் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திடலாம். கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூனும், மிளகாத்தூள் நமக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி இதெல்லாம் ஒன்றா சேர்த்தி அரைக்காமல் நம்ம வெங்காயம் அந்த கடலைப்பருப்புலாம் வதக்கி ஆற வச்சுருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து குழம்பு தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, கடுகு இதெல்லாம் சேர்த்தி நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சாந்து, அதாவது மசாலாலாம் சேர்த்தி அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஊற்றிட்டு நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்த்தி அரைச்சிருக்கனால பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸ் வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடவே வச்சு கூட நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரணுங்க. கொதித்து வந்ததும் ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி குழம்பு ரெடி ஆயிரும். மேக்ஸிமம் கிராமங்களில் இது மாதிரி தான் தக்காளி குழம்பு விற்பாங்க. இந்த தக்காளி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான சாப்பாட்டுக்குமே செட் ஆயிருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், களி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்பு சாப்பாடு, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ரைஸில் சாப்பாடு செஞ்சாலும் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்கு ஒரு குழம்பு, மதியம் லஞ்சுக்கு ஒரு குழம்பு அப்படின்னு வந்து யோசிக்க தேவையில்ல. இந்த குழம்பு வச்சுட்டா எல்லா டைமும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.